ராமநாதபுரம் செய்யது அம்மாள் பொறியியல் கல்லூரியில் போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதி ஏற்பு நிகழ்ச்சி காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் செய்யது அம்மாள் பொறியியல் கல்லூரியில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகள் போதைப் பொருள் பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு துணை கண்காணிப்பாளர் ஜெபராஜ் மற்றும் சிறப்பு ஆய்வாளர் கண்ணன், நகரமன்ற தலைவர் RK Karmegam, Ramanathapuram வருவாய் கோட்டாட்சியர் ராஜ மனோகரன் மற்றும் கல்லூரி முதல்வர், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதை மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.